காணல் நீரில கூட மீன் பிடிக்கலாம், கருவாட்டுல கூட ரத்தம் கிடைக்கலாம், எண்பது வயது கிழவி கூட திடீர்னு பதினாறு வயது குமரி ஆகலாம், கோடையில கூட அடமடை பிடிக்கலாம், மீண்டும் ஸ்டாலின் சொட்டமண்ட தலையில கூட மயிறு முளைக்கலாம். ஆனா இந்த கட்சியை அழிச்சிடலாம் ஒழிச்சிடலாம் நினைச்ச அது வெறும் பகல் கனவு, நினைவிலை. உதயநிதி நீ அழிச்சிருவியா? ஸ்டாலின் நீ அழிச்சிருவியா? மவன நாளைக்கு தேர்தல்னு வரட்டும், என் சகோதரிகள்லாம் ரெடியா இருக்கு. எப்ப பொட்டிய வைப்போம் குத்து குத்துன்னு ரெட்டை இலைக்கு குத்த தமிழ்நாட்டு மக்கள் காத்துக்கிட்டு இருக்கா. நீட் தேர்வை ரத்து செய்வேன்னு செஞ்சியா? முதல் கையெழுத்து. திருட்டு பசங்களா, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்றவனுங்க. மின் கட்டணத்தை ஏத்திட்ட, சொத்து வரி ஏத்திட்ட, தண்ணி வரியை ஏத்திட்ட, எல்லா வரியும் மயிறு ஏத்திட்டு நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறியா? ஆயிரம் ரூபாய் இப்படி முன்வாசல் வழியா கொடுத்துட்டு புறவாசல் டாஸ்மாக் கடை வழியா எடுத்துட்டு போறான் பாரு அந்த ஆயிரத்தை. தேடி போயங்க, சாதாரண கூட்டமா இது. அதனாலதான் அவனுக்கு குடும்பத்து பேரை பாரு, உதயநிதி, தயாநிதி, அன்பு நிதி. பேர்ல கூட நிதியை வைக்க உடலை பாரு. பீல காசு இருந்தா கூட விட மாட்டானுங்க, நக்கி எடுத்துக்குவானுங்க. அப்பேற்பட்ட குடும்பம் அது. என்ன பெரிய டாட்டா பிர்லாவா? என்ன பெரிய மிட்டா மிராசா? என்ன மிஞ்சி போனா ரெண்டே சொத்து உன் குடும்பத்துக்குன்னு இருந்திருக்கும். ஒண்ணு பிபி, இன்னொன்னு மேல இருந்தா உங்க அப்பா உங்களுக்கு சொத்தா வச்சிருப்பான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும் இந்த நாட்டுல அவதரிக்கலன்னு சொன்னா இன்னைக்கு பலாயிரம் கோடிக்கு அதிபதியா இருக்கிறீங்களே. எப்படி ஒரு புள்ள பேசுறாருங்க, சனாதானத்தை ஒழிக்க போறேன். சனாதானத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன் நண்பன் நடிகர் சந்தானத்தை பத்தி தானே மோன உனக்கு தெரியும், சனாதானத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? உதயநிதி பேசுறாரு, சனாதனத்தை பத்தி பேசுற தகுதி உங்களுக்கு இருக்கா? ஏய், ஆனாலப்பட்ட காஞ்சி சங்கராச்சாரியாரையே தூக்கி துணிச்சலோடு உள்ள போட்ட தலைவி நம் தலைவி, புரட்சி தலைவி அம்மா. கனிமொழியினுடைய ஆசை ராசா, மன்மத ராசா, அவனையே நீங்க நீலகிரியில நிக்க வைக்கிறீங்க? சனாதனத்தை பத்தி பேசுறவன் பெரம்பலூர் பொது தொகுதியில நிக்க வைக்கிறதுன்னு அவனை எம்பிக்கு ஏன் அவனை தூக்கிட்டு போய் நீலகிரி ரிசர்வ் தொகுதியில நிக்க வைக்கிற? ஆக சனாதனத்தை பற்றி பேசுகிற தகுதி உதயநிதிக்கோ ஸ்டாலினுக்கோ கிடையாது. உங்க வீட்டு வரி பணத்துல வருதுடா பஸ், இவன் சொல்றான் ஓசி அப்படிங்கிறான். இன்னொருத்தவன் சொல்றான் ராசா கோயிலுக்கு போற பெண்கள்லாம் வேசி அப்படிங்கிறான். சாத்தூர் ராமச்சந்திரன் ஒரு மந்திரி இருக்கான். அவன் பார்த்தா ஒரு அம்மா வருது, பட்டு பட்டு ரெண்டு கணத்துல வைக்கிறாங்க, மனு கொடுக்க வருது பாவம், அதை ரெண்டு உதைக்க. நேரா பைபாஸ புடிச்சு விழுப்புரம் போனீங்கன்னா அங்க ஒரு மந்திரி இருக்கான், பொன் முடி. அது என்ன மயிறு பொன் முடி? நரமுடிய பார்த்திருக்கும், பித்த முடிய பார்த்திருக்கும், நீ என்ன வெண்ண பொன்முடி? உன் ஒரிஜினல் நேம் என்ன? தெய்வ சிகாமணி. என்ன வேலை பார்த்த? எங்க ஊர் திண்டிவனத்துல கோவிந்த சுவாமி ஆர்ட்ஸ் காலேஜ்ல ஒரு சாதாரண ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட் உடைய ப்ரொஃபசர், ஒரு கல்லூரியினுடைய பேராசிரியர், வெறும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்த பொன்முடி இன்றைக்கு பல ஆயிரம் கோடி சொத்துக்கு அதிபதி. எப்படி வந்தது இவ்வளவு சொத்துக்கள்?